அனைவருக்கும் வணக்கம் இப்ப யோகா மாஸ்டர் ஜெயராமன் நான் நானும் யோகா ஸ்டுடியோ சென்டர் வச்சிருக்கீங்க நான் எஸ் எஸ் ஸ்கூல்ல யோகா மாஸ்டர் வேலை செய்யுங்க இப்ப பாத்தீங்கன்னா ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு ஐம்பது நிமிஷம் வித்தியாசமான ஐம்பது ஆசனம் பண்ணுமுங்க இதுல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்க வந்து சேர்ந்துருந்தாங்க இப்போ எஸ் எஸ் வேர்ல்ட் ஸ்கூல் பிக்ஜிஆர் எக்ஸலன்ஸ் ஸ்கூல் ஆஃப் சிஎஸ் அகாடமி நேஷனல் மாடல் சமஸ்கார அகாடமி அந்த மாதிரி நிறைய ஸ்கூல்லேருந்து வந்து கலந்துட்டாங்க ஐந்து ஆசனங்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க இருந்தாலுமே ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் குடிச்சுட்டே இருந்தோம் கிட்டத்தட்ட ஒரு மாசமா ப்ராக்டிஸ் கொடுத்தோம் அதனால அவங்களால பண்ண முடிஞ்சுங்க இதுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லை ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு காரணம் அதோட பேரண்ட்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க ஆன்லைன் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ் எப்போ சொன்னாலுமே வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க அது இந்த ரெக்கார்டு அச்சீவ் பண்ற காரணமே ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் தான் அதை இந்த மாதிரி நிறைய ரெக்கார்டெல்லாம் பண்ணிருக்கேன் எங்க மாமா சொல்லுவாருங்க அதே மாதிரி பண்ணணும் இதுக்கு முன்னாடி ஒன்னு பண்ணணும் அப்புறம் சார் ரொம்ப நாள் பழக்கம் சார் வச்சு பண்ணலாம்னு சொல்லி இப்போ யூனிவர்சல் அச்சீவர்ஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் அவங்க மூலியமா ஐம்பது பேர் வச்சு ஐம்பது நிமிஷம் வித்தியாசமான ஐம்பது ஆசனா பண்ணி வைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேரு டாக்டர் பாபு பாலகிருஷ்ணன் நான் ஒரு மல்டிபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் அச்சீவர் யூனிவர்சல் அச்சீவர்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட் அண்ட் ஃபியூச்சர் கலாம்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்டோட ஃபவுண்டர் சேர்மன் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நானா யோகா ஸ்டுடியோ நம்ம ஜெயராமன் சார் தலைமையில ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு இன்னைக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அதாவது ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா

சாருக்கும் நூறு வயசு வாழ்ந்து யோகா பாட்டியோட மகன் அவரு அவரு தான் வந்து இன்னைக்கு தலைமை தாங்கி எல்லாருக்குமே ஸோ ஒன் செகண்ட் எல்லாருக்குமே என்னோட மனமந்த வாழ்த்துக்கள் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் நான் வந்து யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன் பத்மஸ்ரீ ஞானம்மாள் நூறு வயசு வாழ்ந்த பத்மஸ்ரீ ஞானம்மாளோட நாலாவது பையன் நான் ஸோ ஜெயராம் வந்து எனக்கு அக்கா பையன் தான் அவர் தான் இது எல்லாத்துக்கும் ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு இதை நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா இன்னைக்கு வந்து ஒரு நாற்பத்தி ஏழு குழந்தைங்க நாற்பத்தி ஏழு குழந்தைங்க வந்து

கடைசி நாள் வரைக்கும் அவங்க அவங்களே செஞ்சாங்க இதுக்கு காரணம் யோகா இந்த குழந்தைங்க வந்து பாருங்க சில ஆசைகளை பண்ணும்போது நல்ல மூளைக்கு நல்லா ரத்த ஓட்டம் கிடைக்கும் லங்ஸ் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும் இதனால என்ன ஆகுதுன்னா கொரோனா போன்ற நோய்கள் வராம தடுக்கிறதுக்கு மிகுந்த பலன் கொடுக்குது எல்லாத்தையும் விட முக்கியம் இப்ப நிறைய குழந்தைங்க பாத்தீங்கன்னா ஒரு முன்னூறுக்கு மேற்பட்ட குழந்தைகள் யோகால கிண்ண சாதனை பண்ணியிருக்காங்க அவங்க எல்லாம் வந்து என்னன்னா காலேஜ் படிக்கும் போது என் பையனே எடுத்துக்கான எக்ஸாம் எடுத்துதான் ஹிந்துஸ்தான் காலேஜ் படிக்கலாம் அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸ் ஃபுல் ஃப்ரீ பண்ணிட்டாங்க அவனுக்கு இன்னும் மேல வச்சாமல் அவன் வந்து டிஸ்ட்ரிக் லெவல் ஸ்டேட் லெவல் நேஷனல் லெவல் இன்டர்நேஷனல் லெவல்ல மூணு கோல்டு மெடல் வாங்கியிருக்கான் அதுக்காக தான் அந்த காலேஜில் அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இப்போ அது மட்டும் இல்லாம யோகால வந்து நல்லா பண்றதுனால காலேஜில் இருபதாயிரம் பேர் இருக்காங்க அதுல பெஸ்ட் ஸ்டூடண்ட் அவார்டும் அவனை கொடுத்துருக்காங்க இது போன்ற இனி வருங்காலங்களுக்கு உலகத்தின் மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் உலகம் கூட யோகா பரவுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வது நம்முடைய பாரத படம் உலக யோகா தினம் வந்தது வேலை தான் நம்ம நாட்டை விட வெளிநாட்டுல தான் யோகாக்கு நல்ல மரியாதை இருக்கு நீங்களும் இந்த பரம்பரையும் ஆரோக்கியமா வாழ யோகா பயனுள்ளதாக இருக்கு நன்றி வணக்கம்